ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஒரு நான்வெஜ் லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். lunch routine இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்க, இது ஊடாங்கண்ணி மீனுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே, நல்லா ஃப்ரெஷ் மீன். ஊடாங்கண்ணி மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா பாறை மீன் மாதிரி தான் இருக்கும். இது வந்து இன்றைக்கி குழம்பு வச்சுருவோம். அது மாதிரி கனவா மீன் வந்து குட்டி குட்டியாக கிடச்சிது. பாருங்க எவ்வளோ குட்டியாக இருக்குது பண்ணிட்டு கட் பண்ணதில்லை, இது சைஸே இப்படி தான் இருக்குது, முழுசாக தான் இருக்குது, ஆனால் குட்டியாக இருக்குது. இது வந்து தொக்கு மாதிரி வச்சிடலாம். மீன் குழம்பு வச்சுட்டு தொக்கு வைக்க போகிறேன். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்குங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். நல்லா கமகமான் இருக்கும் அந்த மாதிரி தாளிச்சாக்கா. இன்றைக்கி வந்து மீன் குழம்பும் கனவா மீன் தொக்கும் தான், செம்மையாக இருக்கும் லஞ்சு. கனவா மீன் பிடிக்கும் அப்படின்றவங்க கமெண்டில் சொல்லுங்கள் என்ன மாதிரியே. கனவா மீன் அடிக்கடி சமைச்சி சமைச்சி சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ வந்து நல்லா கனவா மீன் ஃபேன் ஆகிட்டேன் நான். ஏன்னா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் அது நல்லாயிருக்கு, தொக்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு, செம்மையாக இருக்குது. நீங்களும் கனவா மீன் கிடச்சிதுன்னா சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள். அது மாதிரி இந்த ஊடாங்கண்ணி மீன் கிடச்சா கூட சாப்பிடுங்க. நல்லா கடுகு, வெந்தயம், சோம்பெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுட்டேன். வெங்காயத்துக்கூடயே பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ஒரு 2 பெரிய வெங்காயம் அளவு கட் பண்ணி போட்டு வதக்கினேன். அது கூடவே ஒரு பெரிய பூண்டு நல்லா உரித்து போட்டு அதையும் சேர்த்தே வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலை நல்லா நிறைய போட்டிங்கனாக்கா அந்த கவுச்சி தன்மையெல்லாம் எடுத்துரும். அதனால தான் கருவேப்பிலை நிறைய போடுறது. எப்பயுமே எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலை அதிகமாக போட்டிங்கனாக்கா நல்லா அந்த கவுச்சி தன்மையெல்லாம் இல்லாமல் இருக்கும். பக்கத்துலலாம் வீடு வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால் அங்கே ட்ரில்லிங் மிஷின்லாம் போட்டுட்ருக்காங்க, எலக்ட்ரிக்கல் வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால தான் நான் டப் பண்ணியிருக்கேன். ஒரு 2 தக்காளி மிக்சியில் போட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் போட்டு வதங்கின வெங்காயத்து கூட நம்ம ஊற்றிடலாம். தக்காளி விலைலாம் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக தான் நான் போட்டிருக்கேன். இதுக்கு 2 தக்காளி, அதுக்கு 2 தக்காளின்ட்டு தக்காளி விலைலாம் குறையிட்டும். நிறைய தக்காளி போட்டு சூப்பராக குழம்பு வைக்கலாம். இப்போ இதுவே இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் குழம்பு தானே, அதனால் அந்த 2 தக்காளி கரெக்டாக தான் இருந்துச்சு எனக்கு. இல்லை ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ அளவு புளி நல்லா ஊற வச்சுருந்தேன், கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிடுவோம். ஒரு 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, உப்பு போட்டு கலந்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் எதுக்கு போடுறோம் அப்படின்னா கலர் வந்து நல்லா ரெட்டிஷாக இருக்கும். வெறுமனே குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டாக்கா கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்கும். வீட்டில் வைக்கிறவங்க அப்படி வைக்கலாம். நான் கேமராவுக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் போடுவேன். சும்மா நார்மலாக வைக்கிறவங்களும் போடலாம். ஏன்னாக்கா சமைச்சு கொண்டு வந்து இப்படி வைக்கும்போது அப்படி ரெட்டிஷாக இருக்கும்போது அது சாப்பிட்றதுக்கு ஒரு அட்ராக்டிவ் கலர் கிடைக்கும். அதனால தான் அது போடுறது. பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள் கலரு. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் ஒரு கால் மூடி போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். நல்லா கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் கொஞ்சோண்டு வெல்லம் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சோண்டு போட போகிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஏன்னா காரம் உப்பு எல்லாமே சமமாயிடும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த வத்த குழம்புக்கெலாம் போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி மீன் குழம்புக்கும் நீங்கள் போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். சில பேருக்கு பிடிக்காத, அப்படி இருக்கிறவங்க போடாதீங்க. போட்டு நல்லா கலந்துட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா இந்த சமயத்தில் நம்ம போட்டு சரி பண்ணிக்கலாம். நல்லா கம கமன்னு கொதிச்சிட்ருக்கு மீன் குழம்பு. எப்படி கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதித்து சரியான பக்குவம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மீனை போட்டுருவோம். மீனை போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். அதிக நேரம் கொதிச்சதுன்னா மீன் உடஞ்சிரும். 2 நிமிஷம் கொதிச்சாலே நம்ம இறக்கி வச்சிட்டோம்னா அந்த சூடுலேயே மீதி வெந்துடும். அது கொதிச்சிட்டே இருந்துச்சுன்னா மீன் வந்து பிரிஞ்சு போயிடும், குழம்புல முள் கலந்துரும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அந்த குழம்பு சூடுலேயே வெந்துடும். நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இது போதும். மீதி வந்து அந்த சூடுலேயே வெந்து போயிடும். இப்போ நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கி மூடி வச்சுருவோம். அடுத்தது கனவா தொக்கு பண்ணிவிடுவோம். போன தடவை நான் வந்து கனவா ஃப்ரை பண்ணியிருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி நான் தொக்கு மாதிரி பண்ண போகிறேன், சூப்பராக இருக்கும் அதுவும். மல்லித்தழை தூவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். செம்மையாக இருக்கா மீன் குழம்பு? சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும். வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். வெங்காயம் கொஞ்சமாக போட்டுருவோம். இது கனவா ஃப்ரைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா ஒரு மசாலா கிரேவி மாதிரி இருக்கும் இது பார்த்திங்கன்னா. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஈஸி தான் இது செய்கிறது, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு, செமையாக இருந்துச்சு அது தொக்கு மாதிரி பண்ணது. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். மசாலா பொடியெலாம் இப்போ சேர்த்துக்கலாம். மசாலா பொடினா அதிகமாகலாம் ஒன்றும் கிடையாது. காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன் நான் 1 ஸ்பூனு. காரம் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த காஷ்மீரி சில்லியில் காரம் இருக்காது. நீங்கள் நார்மலாக போடுறீங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. இது மசாலா பொடி, கறி மசால் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டு நம்ம கனவா மீனையும் அது கூடயே போட்டு நல்லா பெரட்டிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். நல்லா எறா தொக்கு மாதிரி தான் இருந்துச்சு இது. அதனால் கனவா வாங்கும்போது பயப்பட வேண்டாம். எறா பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த கனவாவும் வாங்கலாம். செம்மையாக இருந்தது. இதை சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா பழக்கமாயிடுச்சு. இப்போ கனவா சாப்பிட்ணும் போலே இருக்குது எப்பயுமே. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக பழகிடுச்சு இது.
வேகிறதுக்கான தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கலந்து விட்டுட்டு மூடிடுவோம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் திறந்து வச்சுருங்க. ஏன்னா திறந்தா தான் அந்த ஆவி வெளியில் போயிட்டு இந்த மூடி வைக்கும்போது கொஞ்சம் அந்த கனவா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அந்த திறந்து வச்சிங்கன்னா தண்ணிலாம் டக்குன்னு சுண்டிட்டு சீக்கிரமாக கிரேவி ரெடி ஆகிடும், அந்த தொக்கு ரெடி ஆகிடும். நல்லா கொதிக்குது பாருங்கள், இப்போவே நல்லா வெந்துருச்சு. அப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டும், அப்போ தான் தண்ணி வந்து சீக்கிரமாக வற்றி வரும். நல்லா இந்த மாதிரி நல்லா வற்றி வரணும். நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள் பார்க்கும்போதே. நல்லா அப்படி தொக்கு மாதிரியே எடுத்துக்கோங்க. ட்ரையாக வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தொக்கு வைக்கிறதா நான் தொக்கு மாதிரி எடுக்க போகிறேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்துட்டு மல்லித்தழை தூவி இறக்கிக்கோங்க. லாஸ்ட்டில் எண்ணெய் ஊற்றினா தான் இந்த ட்ரைனஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். தொக்கு வந்து நல்லா எண்ணெய் மிதங்கி சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் லன்ச். இன்றைக்கி வந்து மீன் குழம்பும் கனவா தொக்கும், ஊடாங்கன்னி மீன் குழம்பு கனவா தொக்கு செமையாக இருந்துச்சு. காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருந்தது. சாதமும் ரெடி ஆகிடுச்சு, குழம்பும் ரெடி, தொக்கும் ரெடி. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். சுட சுட சாதம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஊடாங்கண்ணி மீன் குழம்பு போட்டு நல்லா கனவா தொக்கு வச்சு சாப்பிடும்போது காம்பினேஷன் செம்மையாக இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.